அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பக்தர்களை திருக்கோயில்களுக்கு இலவச ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக திருக்கோயில்களுக்கு ஆன்மீக பயணம் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அதற்கு விண்ணப்பிப்பதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot H R C E dot T N dot G O V dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க ஒரு நோட்டிபிகேஷன் ஒன்று போயிட்டு இருக்கு. புரட்டாசி மாதத்தில் வைணவ திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லா ஆன்மீக பயணம் செல்வதற்கான விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி pdf ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓபன் ஆகும். வைணவ திருக்கோயில்களுக்கு கட்டணமில்லா ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் கீழ்காணும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டு ஆன்மீக பயணம் செல்வதற்கு தேர்வு செய்ய அனுமதிக்கப்படுவர். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர்களாக இருத்தல் வேண்டும். வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் அறுபது வயதிற்கு மேற்பட்டவராகவும் எழுபது வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும். வயது சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் போதிய உடல் தகுதி இருத்தல் வேண்டும். வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும். வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகள் அழைத்து வர அனுமதி இல்லை. ஆதார் கார்டு அல்லது நிரந்தர கணக்கு எண் பேன் கார்டு நகல் இணைக்கப்பட வேண்டும். விண்ணப்பங்கள் அருகில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அதே அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் விண்ணப்பங்களை இத்துறையின் வலைதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆன்மீக பயணம் செல்லும் பக்தரின் ஆண்டு வருமானம் இரண்டு லட்சத்திற்கும் மிகாமல் இருத்தல் வேண்டும். அதற்கான வருமான சான்று உரிய வருவாய்த்துறை அலுவலரிடமிருந்து பெற்று இணைக்கப்பட வேண்டும். பக்தர்கள் ஒருமுறை மட்டுமே இப்பயணத்தில் கலந்து கொள்ள முடியும். கீழே இதற்கான விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. வைணவ திருக்கோயில்கள் ஆன்மீக பயணம் விண்ணப்ப படிவம். ஃபர்ஸ்ட்லே விண்ணப்ப படிவத்தில் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று ஒட்ட வேண்டும். அதன் பிறகு விண்ணப்ப படிவம் விடுதலின்றி முழுமையாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு குறிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரரின் பெயர், தகப்பனார் அல்லது கணவர் பெயர், இருப்பிட முகவரி, தற்போது வசித்து வரும் இருப்பிட முகவரி பின்கோடுடன் முழுமையாக குறிப்பிடவும், பிறந்த தேதி மற்றும் வயது, ஆதார் எண், ஆண்டு வருமானம், விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவியின் பெயர், அந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. அப்புறம் விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் கொடுத்திருக்காங்க. இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ் ஆம் இல்லை டிக் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதிக்கான சான்று, இருப்பிட முகவரி சான்று, பயணம் செய்ய உடல் தகுதி உள்ளவரா, ஆதார் அட்டை நகல், வருமான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ இரண்டு, இதெல்லாமே விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டும். ஆம் இங்க டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மையென உறுதியளிக்கிறேன். ஆன்மீக பயணத்திற்கு நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும் பயணத்தின் போது எனக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் எனவும் நான் உறுதியளிக்கிறேன். இவ்வாறு இந்த விண்ணப்ப படிவத்தை சரியாக பூர்த்தி செய்து இந்த உறுதிமொழியையும் படித்து விண்ணப்பதாரர் கையொப்பமிட வேண்டும். இங்கு நாள் எழுதப்பட வேண்டும். அப்புறம் கொஞ்சம் வழிகாட்டு நடைமுறைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. தேவைப்பட்டவங்க பார்த்து புரிஞ்சுக்கலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமன்ற அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் அமைந்துள்ள முக்கிய வைணவ திருக்கோயில்களில் புரட்டாசி மாதத்தில் மேற்கொள்ளும் ஆன்மீக பயணத்தில் பங்கேற்க விரும்பும் மூத்த குடிமக்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு ஆடி மாதத்தில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருக்கோயில்களுக்கும் புரட்டாதி மாதத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ திருக்கோயில்களுக்கும் இறை தரிசனம் கிடைக்க இயலாத அறுபது வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்ட தலா ஆயிரம் பக்தர்கள் அழைத்துச் செல்லப்படுவார்கள். இதற்கான செலவின தொகை ரூபாய் ஐம்பது லட்சம் அரசு நிதியாக வழங்கப்படும். இந்த அறிவிப்பினை நிறைவேற்றிடும் வகையில் சென்னை, காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, திருச்சி, மதுரை, தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய மண்டலங்களில் அமைந்துள்ள முக்கிய வைணவ திருக்கோயில்களுக்கு புரட்டாதி மாதத்தில் மேற்கொள்ளும் ஆன்மீக பயணத்தில் ஆயிரம் மூத்த குடிமக்கள் கட்டணமின்றி அழைத்துச் செல்லப்பட உள்ளனர், உணவு உட்பட. அப்புறம் மண்டல வாரியாக விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த கோயில்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்று சென்னை மண்டலத்தில் உள்ள கோயில் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மண்டலத்தில் உள்ள கோயில் விவரங்கள், விழுப்புரம் மண்டலத்தில் உள்ள கோயில் விவரங்கள் போன்ற அனைத்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மண்டலங்களில் உள்ள கோயில் விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில்களுக்கு தான் அழைத்து செல்வார்கள் ஆன்மீக பயணம். இந்த ஆன்மீக பயணமானது நான்கு கட்டங்களாக நடைபெற உள்ளது. இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பன்னிரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய நாட்களில் அந்தந்த மண்டலங்களில் தொடங்கப்பட உள்ளன. விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அந்தந்த மண்டல இணை ஆணையர் அலுவலகத்தில் ஒப்படைத்திட வேண்டும். மேலும் கட்டணமில்லா தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தேவையான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு மண்டலத்திற்கும் தனித்தனியான தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக மேற்கொள்ளவிருக்கும் இந்த ஆன்மீக பயணம் செல்ல விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து தேவையான சான்றிதழ்களை எல்லாம் இணைத்து சரியான முறையில் பூர்த்தி செய்து பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு முன்பாக உங்களது மண்டலத்தில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Manitha Sevai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.